எவ்வளவு பிஸியா இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு விஷயங்களுக்கான நேரம் வேண்டும் ஒன்று டேக் கேர் ஆஃப் யுவர் ஓன் ஹெல்த் சரிங்க ஆண்கள் இருக்கீங்க உங்க மனைவிக்கு என்ன சார் நல்ல கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க இது மட்டும் என்ன சார் கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க பட்டுப்பாடை வாங்கி கொடுத்துருப்பீங்க அதுக்கே பல பேர் தலையாட்ட மாட்டேன்றாங்க என்னங்க இது அநியாயம் நகை நகை வசதி இருக்கிறவங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு கடையில் பிரியாணி பிடிக்கும் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருப்பீங்க அந்த அம்மாவோடைய அம்மாவுக்கு அறுபதாவது பிறந்த நாள் வந்தது ஏ உங்கள் அம்மாவுக்கு படம் வாங்கி கொடுத்து காசு கொடுத்துருப்பீங்க இதெல்லாம் கிஃப்ட் தானே இதெல்லாம் விட பெரிய கிஃப்ட் ஒன்று நீங்கள் கொடுக்கணும் அது என்ன நான் இப்போ சொல்றேன் உங்களினுடைய தான் உங்கள் மனைவிக்கு நீங்கள் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு பெண்களுக்கும் அதே தான் உங்கள் கணவர்களுக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது பிடிச்சது சமையல் பண்ணி போட்டிருப்பீங்க அந்த ஆள் மாத்திரம் நான் குழம்பு வச்சா ரெண்டு நாள் வச்சு வச்சு தின்னும்னு சொல்லி வச்சுருப்பீங்க இதெல்லாம் கிஃப்டு தானே ஏய் உங்கள் அப்பாவை பையன் வந்து எகிரி பேசுனா வந்து சொல்லுவோம் ஏய் அவரை எதிர்த்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத வாய மூடு அப்படின்னு அந்த அம்மா சொன்னால் அதுவே ஒரு கிஃப்ட் அந்த கணவருக்கு பையன் முன்னாடி அவருடைய மானத்தை மீட்டெடுத்த கிஃப்டு இதெல்லாம் நல்ல கிஃப்டு தான் இதை விட பெரிய கிஃப்ட் ஒன்று நீங்கள் அவருக்கு கொடுக்கணும் இட் இஸ் நத்திங் பட் யுவர் ஓன் ஹெல்த் மனைவியினுடைய ஆரோக்கியத்தை விட கணவருக்கு பெரிய பரிசு எதுவுமே இல்லை என்பதை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தான் நான் தெரிந்து கொண்டேன் சகோதர சகோதரிகளே நம்முடைய வீட்டில் நம்மோடு இருப்பவர்கள் அது மனைவியா இருக்கலாம் கணவனா இருக்கலாம் குழந்தைகளா இருக்கலாம் உங்க அக்கா தங்கையா இருக்கலாம் அண்ணன் தம்பியா இருக்கலாம் அம்மா அப்பாவா இருக்கலாம் மாமியார் மாமனாரா இருக்கலாம் நெருங்கிய சொந்தங்கள் அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம் வருகிற போது நம்ம எத்தனை பேர் இத்தனை பேர் இதை போல பக்கத்தில் துணை கதாபாத்திரமாக நிற்கிறோம் அன்னைக்கு நான் ஹீரோ இல்லை அன்னைக்கு நான் ஹீரோயின் இல்லை எங்க அம்மா இல்ல எங்க அப்பா எங்க வீட்டுக்காரர் அவங்க தான் நான் பக்கத்துல போய் துணை கதாபாத்திரமாக நிற்க போகிறேன் நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு செய்தி இதுதான் உன்னிடம் எனக்கு நிறைய நேசம் இருக்கிறது என்பதை மாத்திரம் இந்த மேடையில் இந்த இடத்திலே நான் சொல்லுகிறேன் என்பது போல நான் நிற்க வேண்டிய தருணங்களை வாழ்க்கையில் நாம் செய்கிறோமா இல்லையா நம்மை பார்த்து நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி எத்தனை எத்தனை மனைவிகள் அல்லது எத்தனை கணவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவியே அல்லது துணைவரை மற்றவர்கள் முன்னால் குறைத்து பேசுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா இருக்கா இல்லையா நடக்குதா நடக்கலையா எத்தனை பெற்றோர்கள் மற்றவர்கள் முன்னால் தங்கள் பிள்ளைகளை குறைத்து பேசுகிறார்கள் கிழிச்சான் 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 எங்க அக்கா பையன் கோபி இருக்க அவன் பையன் இதுவும் தண்டம் எனக்கு வந்து பிறந்திருக்கு அந்த குழந்தை பிஞ்சு மனம் வெளியே சிரிக்கிற மாதிரி இருப்பான் காமிச்சிக்க மாட்டான் அவன் ஆனால் மனசுக்குள்ளே சுருங்கி போகும் உங்க பிள்ளை அவ்வளோ மார்க் வாங்க இல்லையா நீங்க நினைச்ச மாதிரி ஜெயிக்கலையா மற்றவர்கள் மத்தியில் எங்க எங்க பையன் இருக்கான் பாருங்க எங்க குமார் இருக்கான் பாருங்க அவனை மாதிரி ஒரு அருமையான பையன் கிடைக்கவே கிடைக்காதுங்க ரொம்ப மரியாதையான பையன் ரொம்ப நல்ல பையன் என்று ஒரு முறை சொல்லி பாருங்களேன் எழுத்தாளர் ஜெயமோகன் இதை பற்றி எழுதுகிறார் எழுத்தாளர் ஜெயமோகனுடைய மகன் அஜித்தனுக்கு கற்றல் குறைபாடு இருந்தது அதாவது அந்த யானை எழுதுவதிலே அவனுக்கு பிரச்சனைகள் இருந்தது பள்ளியிலே ஆசிரியர்கள் தொடர்ந்து அடித்தார்கள் தொடர்ந்து கோபித்தார்கள் வீட்லேயும் அப்பா அம்மா திட்டினாங்க ஒரு நாள் ஜெயமோகன் அவர்களுக்கு கழுத்து வலி அதுக்கு ஒரு தைலை வாங்கிட்டு வந்தார் தரையில் கவுந்து படுத்துக்கிட்டு தன்னுடைய மகனை கூப்பிட்டு ஏ இதை தடு தடவிற எனக்கு கழுத்து வலி பையன் வந்து தடவி விட்டான் தடவிட்டேன் என்ன ஏன்ப்பா பா தடவிட சொன்னேன் அம்மாவை தடவிட சொல்லலாம் தானே அப்போ அவருடைய மனைவி அங்கே வராங்க ஏ ஜெயன் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் தானே நான் தடவி விட்டுருப்பேனே அப்போ ஜெயமோகன் சும்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அந்த டப்பாவில் போட்டிருக்கு உங்களுக்கு ரொம்ப பிடித்தவர்கள் தடவி விட்டால் தான் சரியாகும் என்று அந்த டப்பாவில் போட்டிருக்கு அதனால தான் அஜித்தனை நான் தடவிட சொன்னேன் சொன்னோட அந்த அடுத்த நிமிடம் அவருடைய முதுகின் மீது இரண்டு கண்ணீர் துளிகள் சொட்டினேன் பத்தறி எழுதிக்கிட்டு ஏண்டா அழறான அப்பா உங்களுக்கு என்ன பிடிக்குமா என்று திட்டீங்கன்னு யாருக்குமே நினைச்சேன் அன்றைக்கு ஜெயமோகன் முடிவு செய்தார் நீ படிச்சு முடிக்கிற மட்டும்டா இனி ஒரு நாள் கூட நீ மார்க் என்ன ஏதும் கம்மியா வாங்கினா நான் கேட்க மாட்டேன் இது இனிமேல் உன்னுடைய கடமை மகனே நீ ஜெயிப்பா என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு அது போதும் என்று ஜெயமோகன் சொன்னார் உண்மையிலேயே இன்றைக்கு அஜித்தன் அவனும் ஒரு கதாசிரியனாக அந்த அந்த குழந்தை வளர்ந்து நிற்கிறான் என்றால் பெற்றோர்களுக்கான ஒரே ஒரு விஷயம் பிள்ளைகள் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் நம்முடைய உலகமே அவர்கள் நம்முடைய வாழ்வின் விதைக்களம் அவர்கள் தான் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் யார் மீது நம்பிக்கை வைப்பது நம்பிக்கை இல்லாம மனசுல பயம் இருந்தா கூட அவங்க கண்களை பார்த்து நீ ஒன்னால முடியும் நீ நல்ல பையன் நீ எந்த தப்பு செய்ய மாட்ட என்று சொல்லி பாருங்கள் அவர்களினுடைய வாழ்க்கையை அவர்களே சீரமைத்துக் கொள்ளுவார்கள் வாழ்க்கை என்ற நாடகத்தில் சில சமயம் துணை கதாபாத்திரங்களாக நமக்கு பிடித்தவர்கள் பக்கத்தில் நின்று அவர்கள் கைகளை பிடித்துக் கொள்வதே நமக்கு நிம்மதியை தருகின்ற ஒரு செயலாக இருக்கு நிறைய ஆண்கள் இருக்கீங்க உங்களுடைய மனைவிகளை நீங்கள் திருமணம் செய்து கொண்ட புதிதில் அல்லது திருமணத்துக்கு முன்னால் அவங்கள பார்க்கணும்னு எப்படிலாம் துடிச்சிருப்பீங்க இப்போல்லாம் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை ஏன்னா நிச்சயதார்த்த ஆன உடனே கேன்சல் பண்ணிடுது உடனே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிறது வேற விஷயம் உடனே கேன்சல் பண்ணிடுது ஏன்மா அவரோட நான் பன்னெண்டு நாள் பேசினேன் அந்தால் எதுக்குமே இல்லங்க திருமணமாய் பத்து வருஷம் பேச வேண்டியது திருமணத்துக்கு முன்னாடி பன்னெண்டு நாள் எல்லாம் பேசிருச்சு அது எதுக்குமே லாயக் இல்லைன்னு சொல்லுது அது அல்ல நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது இல்ல அப்ப எவ்வளவு ஆர்வம் இருந்திருக்கும் ஒரு வார்த்தை பேச மாட்டாளா ஏய் ஒரு வார்த்தை சொல்லு பிள்ளை ஏய் ஒரு வார்த்தை சொல்லு பிள்ளை எல்லாரும் பாக்குறாங்க இப்போ ஒண்ணு சொல்லாதீங்க இப்படிதானே அன்றைக்கு இருந்தது திருமணமான புதிதில் அந்த ஒரு இப்படிதானே இருந்தது பேசு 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 பேசுன்னு கெஞ்சின மனைவி திருமணமாயி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு வைங்க தாயே நீ கொஞ்சம் வாய் மூடுறிய இந்த பாரு உங்க அம்மா ஆரம்பிச்சிட்டா இனிமே இந்த வீட்டுல யாருமே பேச முடியாது நான் கேட்டேன் ஏ சார் பேசு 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 நான் சொன்னீங்களா அது என்ன ஆச்சு அது அப்போ அது போன வாரம் வடிவில் சொல்லுவார் அது அப்போ அப்போ அந்த திருமணமான அந்த மாப்பிள்ள உட்கார்ந்து சும்மா பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு பாவனை அந்த திருமணம் தான் முடிச்சு அந்த பெண்ணு பின்னாடி நடந்து போகும் அதோடைய கொலுசு சத்தம் அவரோட காதில் கேட்கும் அதுவே ஒரு பரவசமா இருக்கும் இப்போ ஆகி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு அந்த மாதிரி இப்போவும் கொலுசு போட்டிருக்கு அந்த சத்தத்தை கேட்ட மாதிரி இருக்கு அவங்களுக்கு இந்த ரெண்டு வளையல் போடுற போது சமையல் உள்ள வேலை செய்யற போது ரெண்டு வளையலும் ஒன்றோடு ஒன்று மோதி கொள்ளும் சில்லிங் சில்லிங் சில்லிங்னு அந்த சத்தமே பரவசமாக இருந்த காலம் இப்போ கணவர்களை மாத்திரம் நான் கேக்கல மனைவிகளையும் சேர்த்து தான் கேக்குறேன் அவர் தெருவிலே வருகிற போது செருப்பு சத்தத்தை வைத்து அவர்தான் வருகிறார் என்று தெரிந்து கொண்டு வாசலுக்கு ஓடி வந்த காலங்கள் இப்போது எங்கே போயிட்டு வந்தா இங்க வராம எங்க போகுது அவங்களோட அம்மா சொல்லுவாங்க ஹே மாப்பிள்ள வரா வரட்டும் என்ன என்ன பண்ணுறதுக்கு எந்திரிச்சு கும்பிடணம் இந்த ரெண்டு நடுவில் அன்பு இல்லையா நீங்க சொல்லுங்க அன்பு இல்லையா அன்பு இல்லையா என்ன இருக்குறோம் என்ன தான் ஆக போகுது கால எல்லாம் முடிஞ்சு போச்சு பாத்துக்கல அப்புறம் அடுப்புல குழம்பு கொதிக்குது பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கு ஒன்றே மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் கடைசி வரை கைப்பிடித்து நம்மோடு வருவது வாழ்க்கை துணையாக இருக்கிற அந்த நபர் மாத்திரம்தான் சண்டை சண்டை நல்லது சில வாழ்க்கையில சண்டையே இருக்காதுன்னா எனக்கு பயமா இருக்கும் ஏன்னா சண்டை போட கூட ஸ்டேஜுக்கு போயிட்டு அந்த உறவுக்கு அப்புறம் நல்லா இருக்காது இதெல்லாம் ஒரு ஆளு சண்டை போடணும் அந்த ஸ்டேஜ் அது சண்டை போட்டா ரொம்ப நல்லது சண்டைக்கு பிறகு வர சமாதானம் போல் இனிப்பான பதார்த்தம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நல்ல சண்டை போடுங்க பேசறதை நிறுத்திடாதீங்க தொடர்பு இன்மை என்பதுதான் உறவுகளில் இருக்கிற ஆகப்பெரிய ஆபத்து அப்போ என்ன நடக்கிறது என்றால் ஒரு கட்டம் வரையில் பிள்ளைகளை பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பதே பிள்ளைகள் மூலமாக தை அவரை கேள்விடா சாப்பிட வராரா இல்லைன்னு கேட்டு சொல்லு ஏம்மா நீயே கேளம்மா கேட்டு சொல்லு ஏம்பா சாப்பிட்ட வரியா ஆமாம் ஆமாம் இவர் சமைச்சி வச்சதுக்கு நான் வந்து வேறே சாப்பிடணுமாக்கும் இவன் பிள்ளைகள் மூலமாகவே டிஸ்கஷன் நடக்கும் திடீர்னு அந்த பையன் கழுப்பி படிக்கிறதுக்கு வந்தே போயிடுவோம் இல்லை கல்யாணம் ஆகி வேறே வீட்டுக்கு போயிடும் அந்த பொண்ணு போய் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு வெற்றிடம் இருக்கிறதுல்ல ரொம்ப பெருசாக தெரியும் அல்ல வாழ்க்கையில் எல்லோரும் பிஸியாக இருக்கும் பல ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கு ஆஃபீஸில் வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது பிஸ்னஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் நிற்பதற்கு நேரம் இல்லை அங்கே ஓடணும் இங்கே ஓடணும் அந்த பந்தோபஸ்து இது இங்கே கலவரம் அங்கே எல்லாருமே பிஸியாக இருக்காங்க எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் வாழ்க்கையில் ரெண்டே ரெண்டு விஷயங்களுக்கான நேரம் வேண்டும் ஒன்று டேக் கேர் ஆஃப் யர் ஓன் ஹெல்த் சார் இங்கே ஆண்கள் இருக்கீங்க உங்கள் மனைவிக்கு என்ன சார் நல்ல கிஃப்ட்டு கொடுத்துருக்கீங்க இது மட்டும் என்ன சார் கிஃப்ட்டு கொடுத்துருக்கீங்க பட்டுப்பட வாங்கி கொடுத்துருப்பீங்க அதுக்கே பல பேர் தலையாட்ட மாட்டேன்றாங்க என்னங்க இது அநியாயம் நகை நக வசதி இருக்கிறவங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு கடையில் பிரியாணி பிடிக்கும் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருப்பீங்க அந்த அம்மாவோடைய அம்மாவுக்கு அறுபதாவது பிறந்தநாள் வந்தது ஏ உங்கள் அம்மாவுக்கு படம் வாங்கி கொடுன்னு காசு கொடுத்துருப்பீங்க இதெல்லாம் கிஃப்ட் தானே இதெல்லாம் விட பெரிய கிஃப்ட் ஒன்று நீங்கள் கொடுக்கணும் அது என்ன நான் இப்போ சொல்கிறேன் உங்களினுடைய ஆரோக்கியம் தான் உங்கள் மனைவிக்கு நீங்கள் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு பெண்களுக்கும் அதே தான் உங்கள் கடவர்களுக்கு நீங்க கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது பிடிச்சதை சமையல் பண்ணி போட்டிருப்பீங்க அந்த ஆளு மாத்திரம் நான் காரக்குழம்பு வச்சா ரெண்டு நாள் வச்சு வச்சு தின்னும் சொல்லி வச்சிருப்பீங்க இதெல்லாம் கிஃப்ட் தானே ஏய் உங்க அப்பாவை பையன் வந்து எகிரி பேசினா அம்மா வந்து சொல்லும் ஏய் அவரை எதிர்த்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத வாய மூடு அப்படின்னு அந்த அம்மா சொன்னால் அதுவே ஒரு கிஃப்ட் அந்த கணவருக்கு பையன் முன்னாடி அவருடைய மானத்தை மீட்டெடுத்த கிஃப்ட் இதெல்லாம் நல்ல கிஃப்டு தான் இதை விட பெரிய கிஃப்ட் ஒன்று நீங்கள் அவருக்கு கொடுக்கணும் இட் இஸ் நத்திங் பட் யுவர் ஓன் ஹெல்த் மனைவியினுடைய ஆரோக்கியத்தை விட கணவருக்கு பெரிய பரிசு எதுவுமே இல்லை என்பதை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தான் நான் தெரிந்து கொண்டேன் ஒரு கட்டத்தில் அந்த கூட்டிலே இருக்கிற குஞ்சு பறவைகள் பறக்கும் அதுதான் வாழ்க்கையின் விதி அதுதான் இயல்பு நாடகத்தில் ஒவ்வொரு கேரக்டர் போயிட்டே இருக்கும் திடீர்னு ரெண்டு கடைசி கேரக்டர் தான் நிற்கும் போல் உறவு ஆயிரம் வந்துமென பேரென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் எழுதினாரு அப்படி ஒருவர் கையை ஒருவர் பிடித்துக்கொண்டு கொண்டு நிறைவு வரை பயணம் செய்கிற உறவு என்பது வாழ்க்கை துணை ஒன்றுதான் அதனால மற்றவர்கள் முன்னால குற்றம் சொல்லாதீங்க தனியாக குட்டி நாயே எல்லாம் திட்டம் தானே அதை நீ திட்டிக்கலாம் மற்றவர்கள் முன்னால் குற்றம் சொல்லாதீர்கள் அவர்களுக்கு இல்லாத நிறைகள் கூட அவர்களிடம் இருப்பதாக சொல்லுங்கள் ஏனென்றால் நாம் சொல்லாவிட்டால் பாவம் யாருங்க சொல்ல போறங்க வெளி வெளியுலகம் கொடுமையானதாக இருக்கிறது அல்லவா வெளியுலகம் கொடுமையானது அலுவலகங்களில் பல விதமான பிரச்சனைகள் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருவர் இப்படிதான் நிறைகுறைகள் இருக்கும் அதை அப்படிதான் அவளதான் அவ என்ன செய்ய அப்படிதான் என்று வாங்கிக் கொள்ளுகிற மனப்பான்மை வந்துவிட்டால் வாழ்க்கை என்ற நாடகத்தில் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள் நண்பர்கள் நிறைவாக நான் இப்படி சொல்லுகின்றேன் கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று என்று கண்ணதாசன் எழுதினார் இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைக்கிற ஒரு விதி இருப்பதாக நான் நம்புகிறேன் நான் நம்புகிறேன் வாழ்க்கை என்பது எழுதப்பட்ட ஒரு விதியின்படி நாம் செய்கின்ற பயணம் இந்த பயணத்தின் நிறைவில் எனக்கு என்ன கிடைக்கும் என்று எனக்கு தெரியாது அது கடவுளினுடைய முடிவு ஆனால் பயணம் செய்கிற பாதையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக் கொள்வது முழுக்க முழுக்க என் கையில் இருக்கிறதே தவிர வேறு யார் கையிலும் இல்லை நாம் செய்கிற பிரச்சனை என்னவென்றால் பயணத்தின் நிறைவில் என்ன கிடைக்கும் ஓடிட்டு பாதையில் இருக்கிற அழகுகளை பார்க்கவே மறந்து விடுகின்றோம் எனவே பாதையில் இருக்கிற அழகுகளை பார்ப்போம் வாழ்க்கை என்ற நாடகத்தில் நாம் தோன்றுகிற காட்சிகளில் நாம் ஜெயிப்போம் என்ற தன்னம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நடத்துவோம் அன்றாடம் நம்மை மலரச் செய்கிற ஒரே ஒரு வழக்கமாக புத்தகத்தை படிப்போம் உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு நான் விடைபெறுகின்றேன் நம்ம எல்லாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்போது போது ஸ்டாண்டர்டா சில கேள்வியை கேட்போம் அது அதை தமாஷா சொல்லுவாங்க ரெண்டு பஞ்சாபிக்காரங்க மனை ரெண்டு பெண்கள் பஞ்சாபி பெண்கள் ரெண்டு பேர் பார்த்தாங்கன்னா உங்க வீட்டில் துணி துவைச்சாச்சான்னு கேட்டுப்பாங்களாம் அதுதான் முதல் கேள்வியா இருக்குமா துணி துவைச்சிட்டிங்களா வீட்டில் நாம பெரும்பாலும் என்ன கேட்போம் சாப்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சா இதுதான் நம்ம கேள்வி ஏன்னா நம்ம விருந்தோம்பல் பண்பு அப்படிப்பட்டது சாப்பிட்டாச்சா அம்மா எப்படி இருக்காங்க வீட்டில் எல்லாரும் நல்லம்மா பொங்கலுக்கு என்ன துணி எப்படி எடுக்க இந்த மாதிரி பல கேள்விகள் வச்சிருக்கோம் பார்த்துட்டியா வெந்து தணிந்தது காடு பாத்தியா இல்லையா சிப்பு எப்படி இருக்காருன்ற பல கேள்விகள் இருக்கிறது இன்னும் இன்றிலிருந்து சேலத்து நண்பர்கள் ஒருவரை சந்திக்கிற போது என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்க என்ற கேள்வியை கேட்கிற ஒரு புது கலாச்சார வழக்கத்தை ஆரம்பிப்போம் ஏனென்றால் எந்த ஊரிலும் நான் கண்டிராதபடி நான்கு நாட்கள் புத்தக கண்காட்சியை எக்ஸ்டென்ட் பண்ண வைத்திருக்கிற மகத்தான புத்தக கலாச்சாரம் இங்கே இருக்கிறது என்றால் சாப்பிட்டியா நல்லா இருக்கியா எல்லாம் கேக்கலாம் அதோடு கூடவே சேர்த்து என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்க இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறவர்களாக நம்மில் பல பேர் இருக்கிறோம் புத்தகமா போன வாரம் ஏதோ ஒருத்த என்னவோ ஒண்ணு கொடுத்தான் இது ஒரு புத்தகமா இது ஏதோ ஒருத்தன் என்னவோன்றது புத்தகமா இல்லப்பா நான் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன் கஷ்டமா தான் இருக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி படிச்சு ஒரு மாசத்துல முடிச்சிருவேன் என்று பதில் சொல்லுகின்ற ஒரு தலைமுறையை நாம் உருவாக்குவோம் ஒரே ஒரு காரணம் தான் இந்த மாதிரி ரொம்ப வந்து பேச கூப்பிட்டதுக்கு நம்ம எல்லாருக்கும் இவ்வளவு பெரிய சிரமத்தை கொடுத்துட்டு போயிடுச்சு நினைக்காதீங்க ஒரே ஒரு காரணம் தான் உங்கள் புத்த உங்கள் பிள்ளைகள் செல்லை விட்டு புத்தகத்தை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா நம்ம சொல்றான்ல அதுலயே இருக்கியே அல்ல என்னதான் இருக்கு அப்படி கேட்கிறோம்ல அவர்கள் செல்லை விட்டு புத்தகத்தை எடுக்க வேண்டும் என்றால் அப்பா அம்மாக்கள் படிப்பதை அவர்கள் பார்க்க வேண்டும் அப்போதுதான் அவர்கள் புத்தகத்தை படிக்க ஆரம்பிப்பார்கள் தாயும் தகப்பனும் புத்தகத்தை படிக்காத வீடுகளில் ஒரு புத்தகத்தை கூட குழந்தைகள் தொட மாட்டார்கள் நண்பர்களே நீங்க எங்கிருந்து நூறு புத்தகத்தை வாங்கிட்டு போகலாம் அவங்க படிக்க மாட்டாங்க அப்பாவும் அம்மாவும் படிக்கிற வழக்கத்தை வைத்திருப்பதை பார்க்கிற குழந்தைகள்தான் புத்தகத்தை பிரித்து படிக்க ஆரம்பிக்கிறார்கள் எனவே செல்லை விடு புத்தகத்தை எடு என்பது உங்கள் பிள்ளைகளின் தாரக மந்திரமாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் படிக்கத் தொடங்குங்கள் புதுப்புது உலகங்களின் புதுப்புது ஜன்னல்களும் வாசல்களும் திறக்கட்டும் மேலும் மேலும் அறிவார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் எழுந்து நிற்க வேண்டும் புத்தக திருவிழாக்கள் அந்த தீபத்தை தூண்டுகின்ற அந்த தீபத்தை ஏற்றுகின்ற ஏற்றிகளாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன் நன்றி கோழில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் எண்ணம் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என்கூடத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே குடத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் எண்ணம் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோணல் பொறியின் குணமில்லை என்கூடத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோழல் பொறியின் குணமிலவே என்கூடத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் எண்ணம் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என்குடத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா கோளல் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை முயவ விளக்கம் கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம் சாலமன் பாப்பையா விளக்கம் எண்ணம் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயன் இல்லாதவையே கலைஞர் விளக்கம் உடல் கண் காது மூக்கு வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கினா